கோட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேகம் குறித்து 11ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கிராம மக்கள் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். தேனி அருகே உப்புக்கோட்டையில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் உள்ளது. 10 கும்பு தலைவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் குழு அமைத்து கும்பாபிஷேகம் நடத்தி வந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை கிராம கமிட்டி கும்பாபிஷேகம் நடத்த தடை விதித்து இந்து சமய அறநிலைத்துறையே கும்பாபிஷேகம் நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் உப்புக்கோட்டை கிராம மக்கள் யாரையும் கலந்து ஆலோசனை செய்யாமல் கும்பாபிஷேகத்திற்கு பத்திரிகை வெளியாகியுள்ளது. கிராமத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே கிராம 10 கும்பு தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் தலைக்கட்டு வரி 25 லட்சம் செலவு செய்துள்ளதாகவும் நீதிமன்ற தீர்ப்புக்கு மதிப்பளித்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் 10 கும்பு தலைவர்களுக்கும் தெரிவிக்காமல் கும்பாபிஷேக விழா ஏற்பாடு செய்து வரும் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் மற்றும் அறநிலைத்துறை பொறுப்பு வகிக்கும் தக்கார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி உப்புக்கோட்டை கிராம மக்கள் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். இதே வேளையில் உப்புக்கோட்டை கிராமம் முழுவதும் அனைத்து வீடுகள் மற்றும் கடைகளில் கருப்பு துணி கட்டி தங்களது எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர்.